அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. கோடியில வரக்கூடிய அற்புதமான அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல வரக்கூடிய மத்தியானம் மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு இத ஒன்பது முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். அடுத்த நிமிஷமே பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கை தேதியிலேயே அதுவும் டைரக்டாவே நமக்கு வருது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி மூணு, மாசம் ஆறு, அதே மாதிரி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர். இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். பிரபஞ்சமே இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல் தான் இது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இன்னைக்கு ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கையும் எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இத பத்தி இதுக்கு முன்னாடி பதிவுலேயே தெளிவா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே மூணு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். காலையில எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைய மூன்று முறை சொன்னாலே போதும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த மாதிரி நீங்க எழுதுனீங்கன்னா உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும்னு சொல்லி அதிசக்தி வாய்ந்த ரெண்டு பரிகாரங்களை ஒரே வீடியோல கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க ஒண்ணு சாயங்காலம் குளிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கும் அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா Prabanja vasiya நாளான இன்னைக்கு இந்த வார்த்தைய சொல்லி தண்ணீரை குடிச்சாலே போதும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட முருகப்பெருமானோட அருளால நிச்சயமா நிறைவேறும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த நாள் ஃபுல்லா தண்ணிய குடிக்கும் போது அந்த வார்த்தைய சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதுமானது.
அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு இத பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், பல மடங்கு பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை மத்தியானம் சரியா மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு நீங்க செய்யணும். இந்த டைம்ல அப்படி என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, தினமுமே நமக்கு டிவைன் மினிட் வரும். இந்த டிவைன் மினிட் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். இத பத்தி நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தினமும் இந்த டிவைன் டைம் எப்ப வருதுன்னு சொல்லி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய இந்த டிவைன் டைமை உங்க எல்லாருக்கும் சொல்றேன். மத்தபடி உங்களுக்கு தினமும் வரக்கூடிய இந்த டிவைன் டைம் எப்ப வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டிவைன் டைம்ல நம்ம மனசுக்குள்ள என்ன நினைச்சாலும் நாம என்ன பேசினாலும் அது அப்படியே நமக்கு நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நிமிடம் தான் இது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடி முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். சரியா மூன்று மணி ஆறு நிமிடங்களுக்கு ஒன்ல இருந்து நைன் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை ஒன்பது முறை நீங்க எழுதுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Suddenly seven four one speed eight nine seven now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Suddenly seven four one speed eight nine seven now. இத ஒன்பது முறை மட்டும் எழுதினா போதும். முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், எல்லா வார்த்தையையும் கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அந்த வகையில மூணு ஆறு ஒன்பதுங்கிற நம்பரை இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு மணி ஆறு நிமிடங்கள் ஒன்பது முறை நாம இந்த வார்த்தையை எழுதுறோம். அந்த வகையில இந்த பரிகாரம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அந்த ஏஞ்சல் நம்பரை இந்த ஸ்விட்ச் வேர்ட்ல நாம யூஸ் பண்ணிருக்கோம். இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரே நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். அந்த வகையில உடனடியா கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் இது. அதனால இந்த பரிகாரத்தை தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா மறக்காம பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க கேளுங்க. அப்படி இல்லைன்னா மாசம் மாசம் எவ்வளவு சம்பளம் வரணுமோ எவ்வளவு லாபம் வரணுமோ அதை நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.